அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். ஆரம்ப காலங்களில் வந்து இஸ்லாம் ஒன்றாக இருந்தது, ஏன் பிற்காலத்தில் வந்து பல பிரிவுகளாக தோன்றியது அப்படிங்கிற அமைப்பில் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். அப்போ இன்றைக்கு மாத்திரமல்ல, இனியும் பல பிரிவுகளாக தோன்றும், அதுதான் உண்மை. அதாவது காலம் செல்ல செல்ல பல பிரிவுகளாக தோன்றிக்கொண்டே செல்லும். உலகம் அழிகின்ற வரைக்கும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இந்த உலகத்திலே இறங்கி இந்த ஆட்சியை நிலைநாட்டுகின்ற வரைக்கும் இந்த உலகத்தில் பல பிரிவுகள் இருந்துதான் இருக்கும். இதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூசகமாகவே சொன்னார்கள். என்ன, இந்த சமூகங்கள் வந்து 73 கூட்டங்களாக பிரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா இல்லையா? அப்போ அதில் சிறந்த கூட்டம் யார், நல்லவர்கள் யார் என்பதை சொல்கிற போது, மா அன அலைய வாஸ்ஹாபி, நானும் எனது தோழர்களும் இருப்பதுதான் அந்த சிறந்த வழி என்பதை சுட்டிக்காட்டினார்கள். அப்போ உலகத்தில் வந்து இப்படியான கொள்கைகள் வளர்வது, இப்படியான சிந்தனைகள் வளர்வது என்பது ஒரு இயல்பான ஒரு விடயம். காரணம் என்னவென்றால், ஒரு குர்ஆனையும் ஒரு சுன்னாவையும் விளங்கிக் கொள்வதில் மக்களிலே இருக்கின்ற ஒரு சிந்தனை போக்கு. இப்போ சிலர் வந்து ஒரு ஹதீஸை விளங்குகின்ற ஒரு அமைப்பும், சிலர் வந்து ஒரு குர்ஆனிய வசனத்தை விளங்குகின்ற அமைப்பும், சில வேறுபட்ட அமைப்புகளாக அவர்களை தோற்றுவிக்கிறது. இதுதான் உண்மையான காரணம். எனவே இந்த பிரிவுகளை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கையாள வேண்டிய விடயம் என்னவென்றால், எங்களுக்கு இந்த பிரிவுகள் எல்லாம் தேவையில்லை. அல்லாஹு தாலா நீ எந்த பிரிவில் இருந்தாய்ன்னு கேட்க மாட்டான். அல்லாஹ் என்ன கேட்பான் என்றால், குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றினாயா? கபரில் இருக்கின்ற போது கூட கேட்கப்படும், உன்னுடைய ரப்பு யாரு, உன்னுடைய தூதர் யாரு, யாரை பின்பற்றினீர்கள் என்று கேட்கப்படுகிற போது பதிலளிக்க வேண்டும் ஒரு கடமைப்பாடு இருக்கிறதே தவிர, நாங்கள் இந்த பிரிவினைவாத குழுக்களுக்கு அல்லது பிரிவினைவாத இயக்கங்களூடாக நாங்கள் வந்து அல்லாஹ்விடத்தில் எந்த விதமான ஒரு தேவைப்பாடும் அல்லாஹு தாலா வைத்திருக்கவில்லை என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கோடிட்டு விட்டு சொன்னார்கள், பல வழிகளாக பிரிந்து செல்லும். அதை ஒரு கோடை விட்டு சொன்னார்கள், இன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமா ஃபத்தபியூஹு வலா தத்தபியூ சுபுல ஃபதபர்ரக பிக்கும் அன் சபீலி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள், நீங்கள் என்னுடைய வழிமுறைகளை பின்பற்றுங்கள், இதர வழிகளை நீங்கள் பின்பற்றினால் உங்களை பிரிவாக உண்டாக்கிவிடும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாகவே சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அப்போ இந்த அடிப்படையில் வந்து ஆரம்ப காலங்களில் வந்து ஒரு சில இயக்கங்கள், ஒரு சில பிளவுகள் தான் இருந்துச்சு. மூத்தசிலா என்ற அமைப்பில், ஹாரிஜியா என்ற அமைப்பில், அல் காதிரியா என்ற அமைப்பில், இப்படி சில அகீதாவுக்கு முரணான அமைப்புகள் அந்த நேரத்தில் காணப்பட்டுச்சு. ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் இன்று ஒரே கொள்கையில் இருக்கிறார்கள். உதாரணமாக தௌஹீத் என்று சொன்னால் பல தௌஹீத் குழுக்களாக இருக்கிறார்கள். அதே போன்று ஒவ்வொரு ஜமாத்துக்களும் இன்றைக்கு பல குழுக்களாக பல தலைவர்களுக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தொகை வந்து அதிகரித்து கொண்டு தான் சொல்லும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த கேள்வியை நீங்கள் இன்னும் 10 வருஷங்களுக்கு பின்னால் இருந்தாலும் இதே கேள்வியை தான் நீங்கள் கேட்பீர்கள். இதற்கு பதில் வந்து அல்லாஹு தாலாவும் அவருடைய தூதரும் தான் அறிந்து கொள்வார்கள். அவர்கள் மறுமை நாளையில் வந்து தீர்ப்பு வழங்குகிற போது யார் அல் குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றி நடக்கிறார்களோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தரக்து ஃபீக்கும் அம்ரைன் லன் தலில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா, இரண்டு விடயங்களை விட்டுச் செல்கிறேன், அந்த இரண்டை நீங்கள் பின்பற்றும் காலமெல்லாம் தான் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள். அப்போ பின்பற்றாட்டி வழி தவறுவீங்க என்று அர்த்தம்.
எங்களுடைய கடமை என்னவென்றால் அல் குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்ற வேண்டும். நியாயமான, சாதகமான, தெளிவான, குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் முரண் இல்லாத கருத்துக்களும் அதற்கு ஏற்றாற்போல் இருக்கக்கூடிய உரைகளையும் எங்களுக்கு வந்தடையுமாக இருந்தால் அவைகளுக்கு நாங்கள் செவிதாய்த்து அவைகளை நாங்கள் கேட்க வேண்டும். ஒரு முஸ்லிமை பொறுத்த வரைக்கும் அதுதான் அவருக்கு ஏவப்பட்டிருக்கின்ற ஒரு கடமை. அல் குர்ஆனும் சுன்னாவும் சரியாக எது சொல்லப்படுகிறதோ சமஅன் வ தாஅத்தன், கேட்டோம் செவிப்பட்டோம் என்ற அமைப்பில் வந்து இந்த மார்க்கத்தை நாங்கள் பின்பற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்பதைத்தான் இதன் மூலம், இந்த பிரிவுகள் மூலம் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பிரிவுகள் வந்து அதிகரித்து கொண்டுதான் செல்லும் என்பதைத்தான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். ஆரம்ப காலங்களில் வந்து இஸ்லாம் ஒன்றாக இருந்தது, ஏன் பிற்காலத்தில் வந்து பல பிரிவுகளாக